வணக்கம் மக்களே, நான் உங்கள் Travelling bala.
வாடா மணி, மணி வா.
இன்றைக்கி நம்ம காட்டுப்பகுதியில் போகிறோம். என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். கிடைக்கிற பொருளை வச்சு இன்றைக்கி சமைச்சு சாப்பிட்லாம் வாங்க. இங்கே பாரு, பழுப்பாவக்காய் பார்த்தியா? பழுப்பாவக்காய் இன்னைக்கு செம்ம ஒரு புடி பிடிக்கிறேன். இன்னைக்கு இன்னும் புதற்குள்ளே இருக்குதே, இருந்தாலும் விட மாட்டேன். இன்னைக்கு புடுங்குறோம், இன்னைக்கு சமைச்சு சாப்பிட்றோம். பாருங்க மக்களே, இதுதான் பழுப்பாவக்காய், பார்த்துக்குங்க. கூடாது, இன்னும் இருக்குது, நிறைய இருக்குதுப்பா. செம்ம இன்னைக்கு வருது. இதான் பழுப்பாவக்காய், நல்லா பார்த்துக்குங்க. கையில் இருக்குது, இன்னும் என் ஜோப்புலையும் இருக்குது பார்த்துக்குங்க. ரெண்டு ஜோப்புலையும் ஒரு கிலோவுக்கு மேலே பிடிங்கியாச்சு. இன்றைக்கி ஒரு புடி பிடிக்கிறோம், வாங்க பாருங்கள். ஓகே, எப்படி பார்க்க போனாலும் ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும், பார்த்துக்குங்க. இன்றைக்கி இதைத்தான் நம்ம சமைக்க போகிறோம். ரெடியா? சுத்தமாக முதல்ல காயை கழுவி எடுத்துக்கலாம். ம் ஓகே, முதல்ல எண்ணெயை ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெயை ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு மிளகா எல்லாம் வணங்கிருச்சு. அடுத்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா அடிக்குது.
போட்டுக்கலாம்.
ஐயோ ஒரு ஸ்பூன்.
வர மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஓகே, சரி. அடுத்து நம்ம போய் பனைமட்டை வெட்டிட்டு வந்துடலாம். மணி வாடா, டக்குன்னு வாடா. நம்ம பழு பாவக்காயை சாப்பாட்டு மேலே கொட்டிடலாம். மணி வா வா, இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கலாம் வா. நம்ம டேஸ்ட்டுக்கு. ஆ டே வாங்க மக்களே. ஓகே தாங்க, இதை பாருங்க, அப்படி எடுத்து ம். ம்.